பாருங்கள், இப்போ தான் க்ளீன் பண்ண எல்லாத்தையும், எல்லாம் அழகாக முளைஞ்சிருச்சு. பாருங்கள், அழகாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மழை நின்ன அப்புறம் வந்து பெருக்கலான்னு பார்க்குறேன். பறித்து எல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டத்து மிளகாய். இதோட எத்தனையோ தடவை அறுவடை பண்ணிட்டேன். நிறையா காய்க்குது எங்களுக்கு. இதை வெட்டி போடுறதுக்கு மனசு வரல, காய்க்கிற வரைக்கும் காய்க்கட்டுன்னு விட்டுட்டேன் நான். இப்படி எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இதேமாரி செடியெல்லாம் போடுங்க. இங்கே பாருங்கள், இது காரம் உள்ளது இந்த மிளகா. கடுகு சிறுத்தாலும் காரம் போகாதுன்றாங்கல்ல, அந்த மாரி இந்த மிளகானுடைய ரகம் நல்லா இருக்கா பாருங்கள். இது மாமரச் செடி. பலாமரம்லாம் வெட்டிட்டேன் நான். இங்கே பாருங்கள்.